திருக்குறள் முற்றோதல் வகுப்பு 4, அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். அறன் என்றால் தர்மம், நல்ல காரியம். நல்ல காரியம் செய்க என்று வள்ளுவர் மிகவும் வற்புறுத்துவார். இந்த அதிகாரத்தில் இருக்கின்ற 10 குறட்பாக்களையும் இன்று பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த பதிவினை பாருங்கள். திருக்குறளில் இருக்கின்ற 1330 குறட்பாக்களையும் மனப்பாடம் செய்து வாழ்வில் உயர வாழ்த்துக்கள். குறள் எண் 31. சிறப்பீனும் செல்வம் ஈனும் அறத்தீனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. வள்ளுவருக்கு சில இடத்துல கோபம் வந்துருங்க. கோபம் வந்துன்னு என்ன செய்வார்னா மரியாதையெல்லாம் பேசுவார். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைய ஃபஸ்ட்டு வாங்க போங்கம்போம், அப்புறம் வாப்பா போப்போம்போம். ரொம்ப குறும்பு படிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, வாடா போடான்றோம். அப்போ திருவள்ளுவர் என்ன செய்வார்னா, சிறப்பீனும் செல்வம் ஈனும், ஒரு மனிதனுக்கு சிறப்பையும் செல்வத்தையும் தரக்கூடியது அறம் என்று தெரிந்து கொண்டு அந்த அறத்தை செய்யாமல் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம் வந்துடுது. அந்த கோபத்தை இந்த திருக்குறளில் காட்டுறாரு பாருங்க. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தீனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அப்போ அறம் செய்தால் உங்களுக்கு சிறப்பு, சிறப்புனா மகிழ்ச்சின்னு வச்சுங்க, செல்வம் பொருள் வந்து சேரும். அப்போ அறம் பொருள் இன்பம் என்ற மூன்று இதில் உங்களுக்கு அறத்தை செய்தாலே பொருளும் இன்பமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் நம்மகிட்ட உரிமையோடு சொல்கிறார். சிறப்பீனும் செல்வம் ஈனும் அறத்தீனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. திருக்குறள் 32. அறத்தீனுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. முதல் திருக்குறளில் அறம் செய்க என்கின்றார். இந்த ரெண்டாவது திருக்குறள் என்ன செய்கிறார்னா, இந்த அறத்தை விட நல்லது வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கெடுதல் என்னென்னா இந்த அறத்தை மறத்தல். நல்லது செய்வதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு நல்லது செய்தால் அது உங்களுக்கு திரும்பி நன்மை வரும். மற்றவருக்கு நல்லது செய்வதை மறந்தால் நமக்கு துன்பம்தான் தரும். ஆகவே இந்த திருக்குறள் சொல்கிறார், அறத்தினுங்கு ஆக்கம் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அப்போ அறத்தை மறந்து விட்டால் அதை விட கெடுதல் தரக்கூடியது வேறு எதுவும் இல்லை. குறள் எண் 33. ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். இப்போ அறவினை நாம் எப்பொழுது செய்ய வேண்டும்? அதுக்குன்னு ஒரு மேடை போட்டு விழாப்பட்டு மைக் செட்டெலாம் கட்டியாக பண்ணணும். அறம் செய்வதென்று முடிவெடுத்து விட்டால் நமக்கு வாய்ப்பு எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அறம் செய்யணும். உதாரணமாக ஒரு பேருந்தில் போயிட்டுருக்குறோம், ஒரு வயசான ஒரு வராரு அப்படின்னா உடனே டக்குனு எந்திரிச்சு இடம் கொடுக்கணும். இது ஒரு அறம். இது சின்ன அறம் தான். நம்மகிட்ட சில்லறை ஒரு 100 ரூபாய்க்கு சில்லறை வச்சுக்கிறோம், பக்கத்தில் பேருந்தில் பஸ்ஸுக்கு டிக்கெட் வாங்க 100 ரூபா நோட்டு வச்சு சில்லறை இல்லாமல் தடுமாறுறாரு, உடனே சில்லறை கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, உங்களுக்கு எந்தெந்த நேரத்திலே வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்தந்த நேரத்திலே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் வள்ளுவர் சொல்கிறார், ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல்.
குறள் எண் 34. மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகல நீர பிற. எவ்வளோ அற்புதமான குறள் பாருங்கள். இப்போ நம்ம சொன்ன முதல்ல அறம் செய்வது என்றால் நம்ம மற்றவங்களுக்கு பொருளை கொடுப்பது தான். என்கிட்ட காசு இல்லையே, அப்போ என்னால் அறம் செய்ய முடியாதுங்களா, நான் எப்படி நல்லது செய்கிறது அப்படின்னு நினச்சா வள்ளுவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு பாருங்கள். வள்ளுவர் மாதிரி ஒரு மிகப்பெரிய மேதை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதை சொல்கிறார், மனத்துக்கண் மாசிலனாதல். மனத்துக்கண் மாசிலன்னா குற்றம், குற்றம் இல்லாமல் நீங்கள் இருந்தாலே அனைத்து அரண். பார்த்துக்குங்க, நீங்கள் மனதில் குற்றம் இல்லாமல் தூய மனதுடன் இருந்தாலே அறம் செய்வதாக கருதப்படுவீர்கள். மற்றவங்களுக்கு பொருளை கொடுக்கணும், மற்றவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும், இதெல்லாம் அறம். அது ரைட்டு, அறம் தான். ஆனால் என்கிட்ட காசு இல்லை, அப்போ நான் என்ன செய்கிறது? வள்ளுவர் அருமையான ஐடியா கொடுக்குறார். மனத்துக்கண் மாசிலநாதல், உங்கள் மனதில் துன்பம் குற்றம் இல்லாமல் இருந்தால், யாரும் கெடுதல் பண்ணக்கூடாது, யாரும் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இந்த மாதிரி குற்றங்கள் இல்லாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய அறம். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகல நீர பிற. பார்த்துக்குங்க, மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரம் தான், விளம்பரம் தான். அதனால் எவ்வளோ அற்புதமான கருத்து பாருங்க. மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகல நீர பிற. குறள் எண் 34 பார்த்தோம், மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகல நீர பிற. 35 சொல்கிறாரு, மாசிலன் அப்படின்னா குற்றம்னா என்னங்க அப்படின்னா 35வது குறள் பாடல சொல்கிறாரு, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அப்படின்னா பொறாமப்படுறது, ஒருத்தர் அது வச்சுருக்காரு நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு பொறாமப்படுறது. அவா அப்படின்னா பேராசைப்படுவது. பேராசைன்னா இப்போ நம்ம ஒரு பேனா வாங்கணும்னு வச்சுங்க, ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு பேனா வாங்கினா போதும், அதே 500 ரூபாய்க்கு ஒரு பேனா வாங்குறது. அப்போ அந்த பேனா காணாமல் போச்சுன்னா வருத்தம். அப்போ அழுக்காறு, அவா, வெகுளி அப்படின்னா கோவப்படுறது. எதுக்கு எடுத்தாலும் சில பேர் கோவப்படுவாங்க, ஒரு சின்ன விஷயமா இருக்குது அது கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னாச்சொல், இன்னாச்சொல் என்றால் கடுஞ்சொல், தேவையில்லாதவற்றை பேசுவது. இந்த நான்கும் தான் அழுக்காறு. இப்போ வள்ளுவர் ஒரு லிஸ்ட்டை தராரு பாருங்க, எவ்வளோ பெரிய அறிவாளி. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு. இழுக்காருன்னா அதில் பாவம். எதுக்கு பாவம்? அறம் செய்வதற்கு முரணானது. இந்த நாளை நீக்கிட்டீங்கன்னாவே 34வது திருக்குறள் வந்துடுறீங்க. மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தர் நாகுல நீரபிற. 35வது திருக்குறள் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். எவ்வளோ அற்புதமான கருத்துக்கள் பாருங்கள், ரசித்து படிக்க. குறள் எண் 36. அன்றறிவாம் எண்ணாத அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இப்போ அறத்தை என்னைக்கு செய்யலாம்? நாளைக்கு செய்யலாங்களா? நாளா நாளைக்கு செய்யலாமா? அடுத்த மாதம் செய்யலாமா? அப்படின்னு நம்ம காலம் தாழ்த்தக்கூடாது, உடனே செய்து விட வேண்டும். இப்போ மகாபாரதத்தில் கர்ணன் மிகப்பெரிய கொடைவள்ளல். அவர் ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்காரு தங்க கிணத்துல. அப்போ ஒரு முதியவர் வரார், ஒரு ஏழை. ஏழை வந்து ஐயா ஏதாவது தானம் பண்ணுங்கன்னு கேட்குறார். உடனே கர்ணன் என்ன செய்கிறார், தன்னுடைய இடது கையில் இருக்கிற அந்த தங்க கிணத்தை அப்படியே கொடுத்து விடுகிறார். உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க மனைவி கேட்குறாங்க, ஏங்க தானம் பண்ணுங்க வேண்டாங்களே, வலது கையில் செஞ்சால் தான் அது புண்ணியம் கிடைக்கும், இடது கையில் செய்தால் புண்ணியம் கிடைக்காது. அதுக்கு கர்ணன் சொல்கிறாரு, இந்த இடது கையில் இருக்கிற தங்க கிண்ணத்தை நான் வலது கைக்கு மாத்திரன்னு வச்சுக்கேன், மாற்றி அந்த ஏழைக்கு உதவி செய்வதாக நினைத்தால் இந்த இடது கைக்கும் வலது கைக்கும் இடையிலே என்னுடைய இதயம் இருக்கிறது. அப்போ அந்த தங்கக்கிண்ணம் மாறுகின்ற பொழுது என்னுடைய இதயம் யோசிக்கும், ஐயோ இவ்வளோ பெரிய தங்கக்கிண்ணத்தை நம்ம இந்த முதியோருக்கு தர்றதா, சரி இவருக்கு ஒரு கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்கக்கூடிய கொடையிலே குறை வந்துவிடும். அதனால் தர்மம் செய்யணும்னு நினச்சா உடனே செஞ்சுருங்க. எவ்வளோ அற்புதம். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார், அறம் செய்வதாக இருந்தால் நீங்கள் யோசிக்காதீங்க, அன்னைக்கே செஞ்சிருங்க. அன்றறிவாம் அன்னைக்கு செய்வோம் என்னாது அறம் செய்க. நாளைக்கு செய்வோம் இன்னைக்கு செய்வோம் அப்படின்னு நினைக்காம அறம் செய்க. மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அப்போது அவ்வாறு அறம் செய்கின்ற பொழுது அந்த அறமானது உங்களுடைய அழிவு காலத்தில் கூட கடைசி காலத்தில் கூட துணையாக நிற்கும். எவ்வளோ அற்புதம். அன்றறிவாம் என்னாத அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. குறள் எண் 37. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. சிவிகை அப்படின்னா பல்லக்கு. இப்போ பல்லக்கு அந்த காலத்தில் தூக்கிட்டு போவோம், இப்போல்லாம் கார் வந்துருச்சு. இப்போ காரை எடுத்துக்குவோம். இப்போ காரில் ஒரு லம்போகினின்னு ஒரு கார் இருக்குது. அது வந்து 6 கோடி ரூபா. இப்போ அந்த காரை ஒரு ஓனர் வாங்குறாரு, பெரிய பணக்காரர். அவர் வாங்கி அவருக்கு டிரைவர் ஒருத்தர் வேலைக்கு வைக்கிறார். அப்போ ஓனர் என்ன செய்கிறாரு, அவர் வீட்டுக்கும் அந்த அவர் செய்கிற அலுவலகத்துக்கும் ஒரு அரை மணி நேரம் தான். அப்போ டிரைவர் வண்டி எடுக்கிறாரு, உட்காந்துக்கிறார் ஓனர். உடனே காரங்க ஆஃபீஸ் போகுது, ஓனர் ஆஃபீஸில் இறங்கிடுறாரு. ஆனால் டிரைவர் அந்த லம்போகினிலே உட்காந்துருக்காரு. அப்போது 6 கோடி ரூபா கொடுத்து வாங்கின ஓனர் வந்து லம்போகினிலே அரை மணி நேரம் தான் பயணம் செய்கிறாரு. ஆனால் டிரைவர் பார்த்திங்கன்னா நாள் பூரா அந்த லம்போகினியில் தான் இருக்கார். இப்போ இதில் யார் அதிர்ஷ்டசாலி, யார் அதிக அறம் செய்தவர்? அப்போ ஓனரா டிரைவரா? இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார் அந்த காலத்தில். எவ்வளோ அற்புதம் பாருங்கள். அறத்தார் இது வேண வேண்டாம், இதுதான் அறம் நினைக்காதீங்க. சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. ஊர்ந்தான்னா தூக்கிட்டு போகிறவங்க. பொறுத்தான் சிவிகையில் உட்காந்துருக்கிற பல்லக்கில் உட்காந்துருக்கிறவனுக்கும் கீழே நடந்து போகிறவனையும் பார்த்து நடந்து போகிறவன் அறம் கம்மியாக செஞ்சவன் அதனால தான் தூக்கிட்டு போகிறான். மேலே பல்லக்கில் இருக்கிறவன் அறம் அதிகமாக செய்தவர்கள், அவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. அவரவர்களுக்கு என்ன இருக்கோ அதான் இருக்கும். அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, அறத்தார் இதுவென வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. குறள் எண் 38. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அப்படின்னா உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த அறத்தை செய்து கொண்டே இருக்கணும். அவ்வாறு செய்கின்ற பொழுது உங்களுக்கு வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃது ஒருவருக்கு, அஃது ஒருவர்னா யாரோ நம்மளை மாதிரி ஒருத்தர், வாழ்நாள் வழியடைக்கும் கல். வாழ்நாள் வழியடைக்கும் கல் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய கல் இடைஞ்சல் எதுவுமே நமக்கு வராது. சில பேர் சொல்லுவாங்க, அடுத்த பிறவியே கிடையாது, நம்ம இதோட முடிஞ்சோம், கடவுளை சென்றடைந்து விடுவோம் என்று. அது ஒரு கருத்து வச்சுங்க. இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தோம்னா வீழ்நாள் படாமை நன்றாற்றின், அப்போ நம்ம என்ன துன்பம் வந்தாலும் நம்ம நல்லதே செய்யணும். அவ்வாறு செய்தால் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். நாம் என்ன துன்பம் வந்தாலும் நம்ம அந்த துன்பத்தை எல்லாம் தாண்டி அறம் செய்தால் நம் வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் வராமல் இருக்கும். எவ்வளோ அற்புதம் பாருங்க. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
குறள் எண் 39. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழுமில. எவ்வளோ அற்புதம் பாருங்கள். அறத்தான் வருவதே இன்பம். கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சி சம்பாரித்த பணம் மட்டும்தான் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒரு 500 கீழே கிடக்குது, எடுத்து நம்ம என்ன செய்வோம்? ஏதோ ஒரு தேவையில்லாத பொருளை வாங்குவோம். அதே 500 உழைச்சி சம்பாரிச்சோம்னா யோசிப்போம், இது தேவையா தேவையில்லையா. அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, அறத்தான் வருவதே இன்பம், அற வழியில் சம்பாதித்தவையே உங்களுக்கு இன்பத்தை தரும், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. புகழும் இல அப்படின்னா துன்பத்தை தான் தரும்னு அர்த்தம். ஆகவே அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. குறள் எண் 40. செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. செயற்பாலது அப்படின்னா செய்ய வேண்டியது, உயர்பாலதுன்னா விட வேண்டியது. அப்போ ஒருவன் செய்ய வேண்டியது என்ன? அறச்செயல்கள். விட வேண்டியது என்ன? பழி செயல்கள். செயற்பாலதோறும் அறனே. அப்போ ஒருவன் தொடர்ந்து செய்ய வேண்டியது அறச்செயல்கள். ஒருவருக்கு, ஒருவர்னா ஜென்ரலாக சொல்கிறார், எல்லா குறளையும் வருது. மக்கள் நமக்கு திருவள்ளுவர் நமக்கு சொல்கிறார், செயற்பாலதோறும் அறனே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. விட்டுவிட வேண்டியது, அழிக்க வேண்டியது பழி, செய்ய வேண்டியது அறன். செயற்பாலதோறும் அறனே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. அதிகாரம் 4 உள்ள 10 குறட்பாக்களையும் தொகுத்து பார்த்து விடுவோம். அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வம் மீனும் அறத்தேனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தேனுங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். அன்றறிவாம் என்னாத அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பாலதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. ஆகவே சான்றோர்களே, குழந்தைகளே, அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து, அதிகாரம் 2 வான் சிறப்பு, அதிகாரம் 3 நீத்தார் பெருமை, அதிகாரம் 4 அறன் வலியுறுத்தல். இந்த 4 அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களையும் அவற்றின் பொருட்களையும் நன்கறிந்து அவற்றை மனப்பாடம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து அதிகாரம் 5 சந்திப்போம். நன்றி.